மரியாதைக்குரிய செங்கோட்டையன் அவர்களுக்கு அண்ணா திமுகவும் ஒண்ணு இது ரெண்டும் வேற இல்ல அப்படின்னு என்னைக்கு சொன்னீங்களோ அன்னைக்கு உங்க மேல இருக்கிற மரியாதை மிகவும் ஏன்னா புரட்சி தலைவர் திமுக எதிர்த்து இந்த கட்சி ஆரம்பிச்சார் அவருக்கு எவ்வளவு தொந்தரவு கொடுத்தாங்க திமுக புரட்சி தலைவி அம்மா அவர்களை சட்டசையில ஒரு பெண்ணு பார்க்காம எவ்வளவு துன்புறுத்தினாங்க புரட்சி தலைவி அம்மா அவர்களும் எவ்வளவோ ஒரு பெண்ணா இருந்து திமுக எதிர்த்து தான் இந்த கட்சியை நடத்தினாங்க கடைசியில அம்மா உடம்பு முடியாது ஒவ்வொரு தடவை உங்க தொகுதியில போய் பிரச்சாரம் பண்ணும் போது திமுக தீயசக்தி திமுக சரியில்லை திமுக வேற அண்ணா திமுக வேறன்னு தான் மக்கள்கிட்ட ஓட்டு வாங்கியிருக்கீங்க அப்ப ரெண்டு ஒன்னு தெரிஞ்சுட்டு பொய்யா சொன்னீங்க இல்ல இல்லையா இல்ல நீங்க இப்ப எல்லாரும் ஒன்று தெரிஞ்சிருந்தாலும் ஒருவேளை நீங்க இப்ப பொறுப்பு அதிமுக தான் தூய ஆட்சின்னு சொல்லி இருப்பீங்க ஏன் நீங்களே பள்ளி கல்வித்துறை அமைச்சரா இருக்கப்போ எத்தனையோ நல்ல திட்டங்களை எடப்பாடியாரிட்ட அனுமதி வாங்கி எடப்பாடியாரோட தலைமையில அதை அறிவிச்சு அந்த திட்டத்தையும் பாராட்டி அதிமுக நல்ல ஆட்சி தூய ஆட்சி நீங்களே சொல்லியிருக்கீங்க இன்னைக்கு நீங்க வேணா மாத்தி பேசலாம் ஆனா அதிமுக தொண்டர்கள் மாத்தி பேச மாட்டாங்க ஏன்னா புரட்சி தலைவர் அவர்கள் இறந்ததுக்கு அப்புறம் அவர்தான் கட்சி கட்சி தான் அவர் அவரே போயிட்டா கட்சி இருக்காது நாங்க இதுவரைக்கும் கட்சி இருக்கிற காரணம் தொண்டர்கள் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் மிகப்பெரிய ஆளுமை இந்தியாவை திரும்பி பார்த்தது அவங்க இருந்ததுக்கு அப்புறம் அவங்க தான் கட்சி கட்சி தான் அவங்க அவங்க போயிட்டாங்கன்னா கட்சி இருக்காது சொன்னாங்க ஆனா இன்னைக்கு வரைக்கும் கட்சி இருக்குன்னு காரணம் தொண்டர்கள் புரட்சி தமிழர் எடப்பாடியார் அவர்கள் இதுவரைக்கும் அதிமுக சரித்திரத்திலே அதிக சீட் எழுபத்தி அஞ்சு சீட் ஜெயிச்சு எதிர்கட்சியில தலைவரை இன்னைக்கு உட்கார்ந்து இருக்காருனா அதுக்கு யாரு காரணம் தொண்டர்கள் அதனால அம்மா அவர்கள் புரட்சி தலைவர் அம்மா அவர்கள் எனக்கு பின்னாடி நூறு ஆண்டு காலம் இந்த கட்சி இருக்கும் அப்படின்னு யார நம்பி சொன்னாங்க தெரியுங்களா மன்னிக்கவும் எந்த தனி மனிதனையும் நம்பி சொல்லல தொண்டர்களை நம்பிதான் சொல்லியிருக்காங்க ஏன்னா நாமக்கல்ல செல்வ கணபதி அண்ணா திமுக தூக்குனாங்க ஜெயிக்கலாம் ஜெயிக்க முடிஞ்சதா இல்ல இன்னைக்கு நம்ம தான் அண்ணா திமுக தான் ஜெயிச்சுட்டு இருக்கோம் இதே சேடப்பட்டி முத்தைய அண்ணன் மதுரையில இருந்து தூக்குனாங்க அதுக்கப்புறம் மதுரையில் நம்ம ஜெயிச்சுட்டு தான் இருக்கோம் இங்க தோப்பு வெங்கடாச்சல் அவர்கள் போனதுக்கு அப்புறமா அங்க சாதாரண ஜெயக்கேங்கிற கிளை செயலாளர் அவர்கள் ஒரு முன்னாள் அமைச்சர் தோப்பு வெங்கடாச்சல் எடுத்து ஜெயிக்கிறாங்க டிடிவி தினகரன் அவர்கள் அவர் போய் தனி கட்சி ஆரம்பிச்சு அவ்வளவு பிரஸ் மீட் கொடுத்து ஒரு பிம்பத்தை உருவாக்கினப்போ கடம்பூர் ராஜன் அவர்கள் ஜெயிச்சார் எதுக்காக சொல்றேன்னா தொண்டர்கள் தான் சும்மா கையெடுத்து கும்பிட்டு எம்எல்ஏ போற காட்டிக்கு ஓட்டு விழுகிறது இல்ல தொண்டர்கள் தான் ஒவ்வொரு வீடா போய் பூத் ஏஜென்ட் தொண்டர்கள் அடிமட்ட தொண்டர்கள் தான் ஒவ்வொரு வீடுக்கா போய் இது எங்க கேண்டிடேட்டு ரெட்டலை ஓட்டு போடுங்க நாங்க இந்த நல்ல அதெல்லாம் செஞ்சிருக்கிறோம் திமுக இந்த கெட்டதெல்லாம் செஞ்சிருக்கு அப்படிங்கிற சொல்லியிருக்காங்க நீங்க வேணா சொல்லலாம் திமுக ஒண்ணு அதிமுக ஒண்ணு ரெண்டு ஒன்னு அல்ல திமுக குடும்ப கட்சி அதிமுக ஜனநாயக கட்சி திமுக அடுத்த முப்பது வருஷம் ஆனாலும் அவங்க குடும்பத்தில் இருக்கும்போது ஆட்சி பண்ணுவோம் ஆனா அண்ணா திமுக அடுத்த முப்பது வருஷம் கழிச்சு யாரு வேணா இங்க இருக்கிறவங்க முதலமைச்சர் ஆக முடியும் அதிமுக திட்டங்கள் எல்லாத்துக்கும் மக்களுக்காக இருக்கும் திமுக அவங்க குடும்ப வளர்ச்சிக்காக தான் திட்டத்தையே பிளான் பண்ணி போடுவாங்க எப்படி ஒரு டிவி கனெக்ஷன் எல்லாத்தையும் டிவி கொடுத்துட்டு கேபிள் கனெக்ஷன்ல வசூல் பண்ணாங்க அந்த மாதிரி அது எல்லாத்தையும் தாண்டி அதிமுக யாராவது ஒரு உறுப்பினர் தப்பு பண்ணா பயப்படுவாங்க ஐயோ கட்சி நடவடிக்கை எடுத்துருவா அம்மாவும் தூக்கி எரிஞ்சிருவாங்க எடப்பாடி தூக்கி எரிஞ்சிருவாரு திமுக தப்பு பண்ணா அந்த ஞானசேகரன் அடைக்கலம் கொடுத்த மாதிரி கொடுப்பாங்க அதனால நீங்க வேணா சொல்லலாம் திமுக அதிமுக வேற இல்லைன்னு இது ரெண்டும் வேறு வேறு திமுக தீயசக்திதா அனைத்தின் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தோட ரெண்டு கோடி தொண்டர்களும் நீங்க சொல்ற தூய ஆட்சிய ஒன்றிணைந்து வேலை செஞ்சு எடப்பாடியார் தலைமையில செஞ்சார்ஜ் கோட்டையில ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல கொடுக்க போறது உறுதி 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 என்பதை உங்களுக்கு அன்போட சொல்ற கடமைப்பட்டு நன்றி வணக்கம்